Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைகளாக இருக்கும்போது கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்கிறாரு, அந்த ஜனங்களை நீ விடுதலை பண்ணி கொண்டு வரணும்னு மோசேக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நேரம் மோசேயை பார்த்தீங்கன்னா, மோசே பல சாக்கு போக்குகளை கர்த்தரிடம் சொல்லுகிறார். முதல்ல என்ன சொல்கிறாரு, நான் என்ன அற்புதம் பண்ணாலும் அவங்க யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு, வேற வழியே இல்லை, மோசே தான் போகணும்னு கர்த்தர் இன்சிஸ்ட் பண்ணோன்னே மோசே அடுத்து சொல்கிற வார்த்தை என்னது, நான் வாக்கில் வல்லவன் அல்ல, நான் நல்லா பேசிக்கிட மாட்டேன், திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் சொல்லிட்டு இந்த மோசே கர்த்தர்கிட்ட பதில் சொல்கிறாரு. அதுக்கு கர்த்தர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். என்ன நல்ல ஒரு வார்த்தையை பார்த்தீங்களா? நீ போ, எந்த இடத்துக்கு போறியோ, நீ என்ன பேசணுமோ உன் வாயோடு இருந்து நான் உனக்கு பேசுகிறேன்னு சொல்லிட்டு மோசேயை அந்த இடத்துல கூட்டிகிட்டு போய் அந்த எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மோசே மூலமாக விடுதலை பண்ணி கர்த்தர் கொண்டு வருகிறார். இந்த ஹிஸ்ட்ரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய இடத்துல நம்ம என்ன பேசணும்னு தெரியாமல் கலங்கி கொண்டு இருக்கிறோம். நான் அந்த இடத்துல பேசினா தப்பாயிருமோ, இல்லை என் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்னால பிரச்சனை வந்துருமோன்னு நிறைய சுச்சுவேஷனில் பேச வேண்டிய காரியங்களை கூட பேச பயந்து நம்ம ஒதுங்கி நிற்கிறோம். நம்மை பார்த்து தான் கர்த்தர் என்று நமக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். நம்ம என்ன பேசணும் என்ன பேச வேண்டாங்கிறத நம்ம வாயோடே இருந்து போதிக்கிறவர் தாங்க நம்ம ஆராதிக்கிற தேவன். இன்னையிலேருந்து பயப்படாமல் கர்த்தர் நமக்கு சொல்லி தந்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம தைரியமாக அறிக்கை செய்ய வேண்டும். நிறைய நேரத்தில் நம்ம இயேசுவை பற்றி சொல்கிறதுக்கே பயப்படுறோம். ஐயோ என்னை பார்த்து சிரிப்பாங்களா, இல்லை என்ன தப்பாக நினைப்பாங்களான்னு நிறைய சுச்சுவேஷன்ஸில் பேசாமலே இருந்துகிட்ருக்குறோம். அப்படிப்பட்டவர்களாக இருக்காமல் ஏசப்பா நமக்கு தந்திருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையில் நமக்கு இந்த ஒரு லைஃப் தான் இருக்குது. இந்த ஒரு லைஃப்லையும் அவரை பற்றி அவருடைய நாமத்தை நம்ம பறைசாற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்ம வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அடுத்த ஜனங்களை உயிர்ப்பிக்கிறதாக காணப்பட வேண்டும். நம்ம வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு ஆறுதல் உள்ளதாக காணப்பட வேண்டும். கர்த்தர் நம்ம வாயோடிருந்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆறுதல் உள்ளதாகவே காணப்படும். ஒரு விசை ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்கள் தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் வாயோடு இருந்து நாங்கள் பேச வேண்டியதை எங்களுக்கு நீங்கள் போதிக்கிறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உம்முடைய சித்தமான வார்த்தையாக காணப்படணும் தகப்பனே. உம்மை பிரதிபலிக்கிற ஒரு வார்த்தையாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் எங்கள் கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you all.